தளபதி விஜயினுடைய Jananayagan படத்துலையும் சரி பாடல்லையும் சரி அரசியல் இல்லைன்னு சொன்னாலும் இந்த இடத்துல தளபதி கச்சேரி பாடல்ல அரசியல் வாடை மட்டும்தான் அடிக்குது. எம்ஜிஆர் விஜயகாந்த் மாதிரி படத்துலயும் சரி பாடல்லையும் சரி அரசியலை பேசியிருக்கிறாரு. ஆனா அவங்க அவங்களுடைய படத்துல டைரக்டா சின்னத்தையும் சரி கொடியையும் சரி காட்டியிருப்பாங்க. ஆனா மனுஷன் ஒரு இடத்துல கூட கடைசி வரைக்கும் தன்னுடைய கொடியையும் டிவிகேவினுடைய கொடியையும் சின்னத்தையும் காட்டவே இல்லை. ஆனா ஒன் லாஸ்ட் டான்ஸ்னு தளபதி தன்னுடைய கடைசி படம்னு சொல்லாம சொல்லி டான்ஸ்ல பட்டைய கலப்பி இருக்கிறாரு. இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் மூணு பேர் பாடி இருக்கிறாங்க, அறிவு, அனிருத், விஜய். இதுல அறிவும் சரி அனிருத்தும் சரி இவங்க ரெண்டு பேருமே தளபதிய ரசிகர்களும் சரி மக்களும் சரி எந்த அளவுக்கு கொண்டாடுவாங்களோ அந்த விதத்துல தான் இந்த பாடலை பாடி இருக்கிறாங்க. அதாவது அவருடைய படம் ரிலீஸ் ஆனா சரவடி வெடிப்பாங்க, இப்பொழுது டிவிகே கொடியினுடைய கொடியை பறக்க விடுறாங்க. இந்த மாதிரியான வார்த்தைகளை போட்டு தான் அவங்க அந்த பாடலை பாடி இருக்கிறாங்க. ஆனா விஜய் பாடினது மட்டும்தான் இந்த இடத்துல அரசியலுக்குள்ளா இருக்கு, அரசியல் விதமா விமர்சனமாயிருக்கு. விஜயோட Jananayagan படத்தினுடைய முதல் பாடல் தளபதி கச்சேரி வெளியாகியுள்ளது. யாருடைய இயக்கத்துல? எச் வினோத் இயக்கத்துல. அறிவு தான் இந்த பாடலை எழுதி இருக்கிறாரு, அனிருத் தான் இந்த பாடலுக்கு இசையமைச்சிருக்கிறாரு. ஆனா படத்துல இந்த இடத்துல விஜயோட பூஜா ஹெக்டே, மம்தா என எல்லாருமே நடிச்சிருக்கிறாங்க. இந்த பாட்டோட வைபுக்கு இந்த இடத்துல குறைச்சலே கிடையாது. ஐம்பது வயசானோ டான்ஸ்ல வேகமும் சரி ஸ்டைலும் சரி குறையவே இல்லை. லுக்ல எனர்ஜி தாண்டவம் ஆடுது. இது ஜனநாயகம் படத்திற்கான பாடல்ன்றதை விட தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி பாடல் தான் இன்னைக்கு ப்ரொமோட் ஆகிட்டு இருக்கு. அதற்கான காரணம் என்ன தெரியுமா? ஸ்டோரியை தாண்டி சாங்ல நிறைய அரசியல் பேசிட்டு வந்திருக்கிறாரு அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்றைய வரைக்கும். அந்த வரிசையில தளபதி கச்சேரி பாடலும் இப்பொழுது இணைஞ்சிருக்கிறது. அன்றைய காலகட்டத்தில் அவர் படமோ பாடலோ ரிலீஸ் ஆகும்போது அவர் கட்சியை தொடங்கல. ஆனா இன்னைக்கு டிவிகே என்ற கட்சியை தொடங்கி இருக்கிறாரு. ஆகையினால படத்திற்காக அவர் படமே ரிலீஸ் ஆனாலும் சரி பாட்டு ரிலீஸ் ஆனாலும் சரி எது பேசினாலும் சரி இந்த இடத்துல அந்த தமிழக வெற்றி கழகன்ற அரசியலோட ஒற்றுமைப்படுத்தி தான் பார்ப்பாங்க. விஜய் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கதாநாயகனா நாளைய தீர்ப்புல அறிமுகமாகி இருக்கிறாரு. தன்னுடைய பதினோராவது படமான மாண்புமிகு மாணவன் அந்த படத்துல மறைமுகமா அரசியல பேசிட்டு வந்தாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல வெளியான தமிழன் படத்துல மாஞ்சோலை தேயிலை தோட்ட விவகாரம் உள்பட அரசியல் பிரச்சனைகளை பத்தி நிறைய மறைமுகமா பேசி இருக்கிறாரு. அடுத்தடுத்த படங்கள்ல வசனங்கள் வாயில அரசியல் பத்தி பேசினாலும் தலைவா படத்துல முழுக்க முழுக்க அரசியல் தோற்றத்தை காட்டி நான் அரசியலுக்கு வரப்போறேன்ற அறிகுறியும் காட்டிட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட் கத்தி படத்துல முழுமையான அரசியலை பேசி இருக்கிறாரு. நெக்ஸ்ட் வெளியான மெர்சல் படத்துல ஜிஎஸ்டி குறித்து பேசினாரு. இது உடனே இங்க இருக்கக்கூடிய அரசியல் களத்துல அதிர்வலையே ஏற்படுத்தியது. சர்க்கார் படத்துல இன்னும் ஆழமா இறங்கி மீனவர் பிரச்சனை, ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் பல பிரச்சனைகளை பத்தி பேசி அரசியலுக்கு நங்கூரம் போட்டாரு. ஆனா இப்போ தளபதி கச்சேரி பாடல்ல அரசியல் பிரச்சனை பத்தி பேசல, நான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன், நாம எல்லாரும் ஒண்ணு சேருவோம்னு டுகெதரிசம்ன்ற வார்த்தையை பளிச்சுன்னு போட்டு இருக்கிறாரு ஸ்டார்டிங்ல அந்த பாட்டுல. ஆரம்பத்துல நண்பா நண்பி நம்பி கேளு, நம்பிக்கையா சேரு, இருக்குதுடா காலம் பொறக்குதுடான்னு நம்ம கட்சியில ஜாயின் பண்ணு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எனக்கு ஓட் பண்ணு, நான் உங்களுக்கு நல்ல காலத்தை கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு மறைமுகமா சொல்லி இருக்கிறாரு. அதற்கடுத்த லைன்ல என்ன தெரியுமா சொல்லி இருக்கிறாரு? தனக்குன்னு வாழாத, தரம் தாழ்ந்து தாழாத. அந்த வார்த்தையை கொஞ்சம் அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கும். ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்த இடத்துல காசுக்காக நம்ம ஓட்டை விற்கிறோம்ல, அந்த விதத்தை தான் இப்படி சொல்லி இருக்கிறாரு. தான் மட்டும் வாழ்ந்தா போதுன்ற மனநிலையில உனக்கு உரிமையான கடமையான ஓட்டை காசுக்காக வித்துட்டு காசுக்காக கட்டுப்பட்டுட்டு தரம் தாழ்ந்து போயிட்டு ஓட்டை போட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுக்கான ரெஸ்பெக்ட் என்ன, ஓட்டர்ஸ்க்கான ரெஸ்பெக்ட் என்னன்னு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறாரு. நெக்ஸ்ட் தான் ட்விஸ்ட், ஒருத்தனும் வாரானே திருத்திட போறானே. இந்த இடத்துல ரெண்டு விதமா இதை பார்க்கலாம். நான் அரசியல் கட்சிக்குள்ள உள்ள வரேன், எல்லாத்தையும் நான் மாத்த போறேன்னு ஒண்ணு சொல்லியிருக்கலாம். இன்னொன்னு, இவ்வளவு காலமாக அரசியல் கட்சிக்குள்ள இருக்கிறவங்களை மாத்துறதுக்காக நான் வரேன், உள்ள வரேன், அவங்க அரசியலை ஜெயிக்கிறதுக்காக மக்கள் கிட்ட போட்ட கணக்கை எல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு அதை திருத்துறதுக்காக நான் உள்ள வரேன்னு சொல்லி இருக்கிறாரான்னு புரியல. ஆக மொத்தம் ஏதோ ஒண்ணு அவர் அரசியலுக்குள்ளார வந்துட்டாரு. இதற்கிடையில ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இப்போது வரைக்கும் நடித்துள்ள படங்களுடைய பெயர்கள், அவருடைய போஸ்ட்கள் அத்தனையுமே வந்து வந்து போச்சு. இதெல்லாம் எதுக்காக காட்டுறாங்கன்னு புரியல. ஆனா கடைசி படம்னு ஒரு சிம்பாலிக்கா முடிக்கிறாங்க. இப்போதாங்க விஜய் என்னதான் அரசியல் பேசியிருக்கிறாருன்னு இந்த நான்கு வரிகள்ல தெரியவே வந்திருக்கும். ஒரு மாபெரும் நாடு, அதன் வேர்களில் நம்ம வியர்வைய பாரு, மரமேல் ஒரு கூடு, அதன் தாய் வழி சொந்தம் இந்த காடு. இந்த நான்கு வரிகள்ல ஜாதி, மதம், இனம் இந்த வேறுபாடுகளை எல்லாம் கடந்து எல்லாரும் ஒரே நாடு ஒரே குடும்பம்னு இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கருத்தை சொல்லியிருக்கிறாரு. பர்டிகுலரா எல்லா நாடும் இந்தியா மாதிரி கிடையாது, இது ஒரு ஜனநாயக நாடு. பல்வேறு மதங்கள் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக அமைதியாக வாழக்கூடிய சூழலை யார் உருவாக்கி இருக்கிறது? வேறுன்னு சொல்லக்கூடிய முன்னாள் தலைவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணி அதுக்கப்புறமா போராட்டம் பண்ணி ரத்தம் சிந்தி வெள்ளையனுக்கு எதிராக ஒரு கட்டமைப்பையே உருவாக்கி இருக்கிறாங்க, பல மதங்களை ஒன்றிணைத்து. அப்படிப்பட்ட சூழலை இருக்கக்கூடியவர்களை தான் அந்த லைன்ல பாராட்டி இருக்கிறாரு. எப்படி வியர்வைன்னு சொல்லக்கூடிய ரத்தத்தை சிந்தி வேர்களாக கட்டமைச்சிருக்கிறாங்க இந்த நாட்டை. அந்த நாட்டையும் கொஞ்சம் உத்து பாரு. மரம் மேல் ஒரு கூடு, அதன் தாய்வழி சொந்தம் இந்த காடு. எதுக்காக இந்த லைனை சொல்லியிருக்கிறாரு? இந்த பூமி மேல எவ்வளவுதான் கிளைகளாக, மரங்களாக, பூக்களாக, கூடுகளாக, பறவைகளாக அப்படி பிரிஞ்சு திரிஞ்சு வாழ்ந்திருந்தாலும், சமூகத்தின் ரீதியா, மதத்தின் ரீதியா, ஜாதியின் ரீதியா, இனத்தின் ரீதியா எவ்வளவு வேறுபட்டு இருந்தாலும் நமக்கு எல்லாருக்கும் சொந்தம் எது தெரியுமா? இந்த நாடு தான். இந்த நாட்டின் அடிப்படையா வச்சுதான் நாம இவ்வளவு பிரிவை நாம பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை தான் சொல்றாரு, மரத்து மேல ஒரு கூடா இருந்தாலும், கிளையாக இருந்தாலும், பூவாக இருந்தாலும் நமக்கு இந்த இடத்துல தாய்வழி சொந்தம் எது? அந்த காடுன்னு சொல்லக்கூடிய பறந்து விரிந்து இருக்கக்கூடிய நாடு தான். அதுக்காக தான் அந்த இடத்துல பெரியாரையும் கார்ல் மார்க்ஸையும் அம்பேத்கரையும் ஒரு சேர காட்டினாரு. இது அவருடைய கொள்கை தலைவர் தான். இருந்தாலும் அந்த இடத்துல கொடியையோ சின்னத்தையோ பயன்படுத்தல, அந்த கருத்துக்கு ஏத்த மாதிரி அந்த போட்டோவை தான் பயன்படுத்தி இருக்கிறாரு. ஆனா இதெல்லாம் எதுக்காக சொல்ல வந்தார் தெரியுமா? அடுத்த நான்கு வரிகளை புரிய வைக்கணும்ன்றதுக்காக தான் மேல நான்கு வரிகளை எக்ஸாம்பிளா சொல்லி இருக்கிறாரு. ஹாவோ டுகெதர் ஐயா, ஜாதி பேதம் எல்லாம் லேதையா, விங்கள் சிநேகம் போல் மண்ணில் எங்கும் அண்ணன் கண்டில்லா. மக்கள் கூட்டம் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம ஒண்ணு சேரணும். ஜாதி, மதம், இனம் சொல்லிட்டு எந்த ஒரு வேறுபாடுமே பார்க்க கூடாது. ஒரு உண்மையான தலைவன் என்ன விரும்புவான்? அதிகமா கூட்டமா இருக்கணும், எந்த ஒரு வேறுபாடுமே யாருக்கு இடையிலையும் பார்க்க கூடாதுன்றதை மட்டும் தான் விரும்புவான். அதை தான் இந்த நாலு லைன்ல அழகா சொல்லி இருக்கிறாங்க. இந்திக்காரனோ, மலையாளக்காரனோ, தெலுங்குக்காரனோ, தமிழ்காரனோ யாரா இருந்தாலும் ஒன்னா இருக்கணும், கூட்டமா இருக்கணும், அதை தான் இந்த விஜய் விரும்புறான்னு சொல்லிட்டு அந்த லைன்ல அழகா சொல்லியிருப்பாரு. அரசியல் கருத்தையும் திணிச்சிருக்கிறாரு. இது படத்துக்கும் கனெக்ட் ஆகலாம், தன்னுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கும் பொருந்தலாம். அதை எந்த விதத்துல வேணாலும் நாம பார்க்கலாம். கடைசியில என்ன முடிவுன்னு சொல்லிட்டு படம் ரிலீஸ் ஆன பிறகுதான் தெரியும். அதற்குள்ளார விமர்சனங்கள் எழுந்து கொண்டே இருக்கிறது. ஆனா இந்த இடத்துல உண்மையான விமர்சனத்தை நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த பாடல் இந்த பாடலும் சரி படத்துலயும் சரி அரசியல் வசனங்கள் இந்த லைன்ஸ் எல்லாருமே எழுதினாலும் இந்த லைன்ஸ் மூலியமா அவருடைய ரசிகர்களையும் சரி பொதுமக்களையும் சரி வாக்காளர்களாக மாற்ற முடியுமா அப்படின்ற ஒரு கணிப்பை எல்லாருமே கேள்வியை வைக்கிறாங்க. அதற்கான பதிலை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து சமூக நிகழ்வுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா Tamilarasan Parivallal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.